ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி டே எப்படி போச்சு அப்படிங்கிறத தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். என்னோடய ஹேர் நல்லா லென்த்தாகவும் நல்லா திக்காகவும் அடர்த்தியாகவும் இருக்கும். 30 வயசுக்கு அப்புறம் தான் நம்மளோட ஹேரை நம்ம பார்ப்போம். ஹேர் ஃபால் ஆனால் ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். ஒயிட் ஹேர் வந்தாலும் ஃபீல் பண்ணுவோம். நானும் அப்படி தான். இப்போ 1 இயராக தான் என்னோடய ஹேருக்கு நான் ஹேர் கேர் ரொட்டீன் ஃபாலோ பண்ணி இருக்கிற முடியாவதும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய ஹேருக்கு நான் என்னென்ன ஹேர் கேர் ரொட்டீன் ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிறத தான் உங்களோட அப்பப்போ ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஹேர் ஃபால் அதிகமாக இருந்துச்சு. அதுக்கு முன்னெல்லாம் நல்லா முடி லென்த்தாக திக்காக நல்லா ஒரு அடர்த்தியாகவும் இருக்கும். இன்றைக்கி என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னா, லெமன் சேர்த்து ஹேர் ஆயில் மசாஜ் தான். ஆஃப் லெமன் எடுத்து அதோட ஜூஸை புழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். அதே அளவு ஹேர் ஆயில் அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி என்னோடய ஹேருக்கு நல்லா ஹேர் மசாஜ் கொடுத்தேன். அப்படி செய்யலை நம்மளோட ரூட்டெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸ்கேல்ப்பு நல்லா கிளியராகவும் நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். ஹேர் ஃபால் இருந்தாலும் ஸ்டாப் ஆகும், நல்லா ரீக்ரோத் ஆகும். முடி நல்லா பிளாக்காக தெரியும். இப்படி அப்ளை பண்ணையில் என்னோடய ஹேர் நல்லா பிளாக்காக வீடியோவில் தெரிகிறது இதுதான் காரணம். நான் ஹேர் ஆயில் அப்ளை பண்ணாலும் லெமன் சேர்த்துக்குவேன், ஹேர் பேக் போடையிலையும் லெமன் சேர்த்துக்குவேன். நம்மளோட ஹேருக்கு விட்டமின் சியும் ரொம்ப முக்கியம். பாருங்கள், எல்லா இடத்துலையும் நல்லா அப்ளை பண்ணி நல்லா நுனி வரையுமே அப்ளை பண்ணியிருப்பேன். நல்லா அப்படி செய்யலை நம்மளோட ஹேர் நல்லா க்ரோத் இருக்கும். அப்புறம் அடிக்கடி ரோஸ்மெரி வாட்டரும் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரீசெண்ட் டேஸாக அது நல்ல ஒரு ஹேருக்கு ரீக்ரோத் ஆகுது, நல்ல ஒரு வளர்ச்சியாகவும் இருக்குது. 2 டைம் என்னோடய ஹேருக்கு இப்படி தான் ஹேர் ஆயில் அப்ளை பண்ணுவேன்.
ஒன் இயராக தான் என்னோடய ஹேருக்கு நான் ஹேர் கேர் ரொட்டீன்லாம் ஃபாலோ பண்ணி இருக்கிற ஹேர் ஃபால் இருந்ததெல்லாம் நல்லா ஸ்டாப் ஆகி ஹேர் க்ரோத் ஆகிருக்கு. நல்லா அடர்த்தியாகவும் இருக்குது என்னோடய ஹேர். அப்ளை பண்ணையில் முடியும் நல்லா பிளாக்காக தெரியும். என்னோடய ஹேர் கேர் ரொட்டீன் பிடிச்சிருந்தா நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத. நல்லா எல்லா இடத்துலையும் படும்படி நல்லா அப்ளை பண்ணி ஹேர் மசாஜ் பண்ணி கொண்டு போட்டேன். அப்புறம் லஞ்சு ரெடி ஆகிட்டு எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு பழம் கட் பண்ணி கொடுத்தேன். இன்றைக்கி டே இப்படி தான் போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.